ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு Thursday vlog. அதாவது Thursday vlogன்னு சொல்கிறத விட ஃப்ரைடேக்கான Thursday vlogன்னு வேணால் நம்ம சொல்லலாம். Because Friday வந்து எல்லாருமே சாமி கும்பிடுவோம். அதுக்காக Thursday தான் மோஸ்ட்டாக எல்லார் வீட்லேயுமே க்ளீனிங் நடக்கும். அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் Thursday தான் வந்து க்ளீனிங் நடக்கும். ஸோ இது வந்து Thursday vlog ஒரு cleaning vlog-ஆக தான் இருக்க போகுது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு பழைய சாப்பாடு இருந்துச்சு. ஸோ தயிர் கரைச்சி எல்லாமே குடிச்சாச்சு. தொட்டுக்கிறதுக்கு முட்டை வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். இப்போ மதியத்துக்கு வந்து அரிசிம்பருப்பு சாதம். அதுக்கு பர்ஃபெக்டான மேட்ச் அப்படின்னா இந்த கத்திரிக்காய் பொரியல் தான். இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சன்னமாக நீள நீளமாக வந்து கட் பண்ணிக்கணும். அது கூடவே நார்மலாக எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு, மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறமா கத்திரிக்காய் ஆட் பண்ணி கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா பரட்டி விட்டு மூடி போட்டுட்டோன்னா போதும். தண்ணியே வந்து ஊற்ற தேவையில்லை. அந்த எண்ணெயிலே நல்லா வந்து சுண்டி வெந்துடும். அரிசியும் பருப்பு சாதத்துக்கு வந்து தயிர் இதெல்லாம் வந்து மேட்செல்லாம் தாண்டி ஃபஸ்ட்டு மேட்ச் அப்படின்னா இந்த கத்திரிக்காய் பொரியல் தான். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன்னா துவரம் பருப்பில் பண்ணல. நார்மலாக அரிசி பருப்பு சாதம் அப்படின்னாலே துவரம் பருப்பு தான் பண்ணுவாங்க. பட் நான் இன்றைக்கி வந்து பாசி பருப்பில் தான் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே ஒன்றும் அந்தளவுக்கு டேஸ்ட்டு டிஃபர் ஆகாது, நல்லா தான் இருக்கும். ஸ்லைட்லி மேபி கொஞ்சமாக டேஸ்ட் வேணால் வித்தியாசம் வரலாம். கத்திரிக்காய் பொரியல் நல்லா வெந்ததுக்கப்புறமா தேங்காய் துருவி போட்டு வந்து இறக்கிட்டேன். மதியம் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் க்ளீனிங்கே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சாப்பிடாமையே நான் வந்து க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே பசி பயங்கரமாக எடுத்துக்கும். அப்புறம் டயர்டாகிடும். வீட்டில் இருக்க மற்ற எந்த க்ளீனிங் ஒர்க்குமே சரியாக பண்ண முடியாது. ஸோ வந்து சாப்பிட்டுட்டு தான் க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். வேலை செய்யும்போது எப்படி வந்து பாட்டு கேட்டுட்டு நம்ம வேலை செஞ்சோம்னா அலுப்பு தெரியாதோ, அது மாதிரி சாப்பிடும்போது எனக்கு வந்து டிவி வேணும். நம்ம சாங்னால் அது ஒரு மாதிரி தனியாக ஓடிட்டுருக்கோம், நம்ம பாட்டுக்கு தனியாக சாப்பிட்டுட்ருப்போம். பட் இதுவே ஃபிலிம் அப்படின்னா நம்ம சாப்பிட்டுட்டே அந்த படம் பார்க்கலாம். ஒரு 80s film தான் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஏதோ சொல்ல துடிக்குது மனசு அப்படின்னு நினைக்கிறேன் அந்த படம் பேர். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். க்ளீனிங் ஒர்க்லேயே ஃபர்ஸ்ட்டு பண்ணது அப்படின்னா துணி தான். மார்னிங்கே வந்து துணி காய போட்டுடலாம், சாரி துணி துவைக்க போட்டுடலாம். பட் வந்து இங்கே என்னென்னா பக்கத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ மார்னிங்கே நான் வந்து துவைக்க போட்டு காய போட்டேன் அப்படின்னா அங்கே வேலை செய்யும்போது அந்த சிமெண்ட்டெல்லாம் வந்து இது மேலே படுது. அதனால சாயந்தரமாக, அதாவது ஒரு 4 o'clock அது மாதிரி நான் துணி லோடு போட்டு விட்டேன் அப்படின்னா ஒரு 1 hour வந்து ஓடும். அதுக்கப்புறமா 5 o'clock அப்படிங்கும்போது அவங்களும் வேலை எல்லாமே வந்து முடிச்சிடுறாங்க. 5:30லேருந்து 6க்குள்ளே அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ வந்து லோடு போட்டு நிற்கிறதுக்கும் நான் துணி காய வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
துணி வந்து காய போட்டதுக்கப்புறமா துணி மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. நான் லாஸ்ட் vlogலேயே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், 4 நாள் துணி வந்து ஒட்டுக்கா சேர்த்து மடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த தப்பை இன்றைக்கி பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி மொதல் நாள் காய வச்ச துணி ஒரு நாள் துணி தான் இருந்துச்சு. ஸோ அதை உடனே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மடித்து வச்சிட்டேன். துணி வேலையெல்லாம் ஓரளவுக்கு ஓர கட்டிட்டு அதுக்கப்புறமா நான் வந்தது வந்து டிவி யூனிட்டுக்கு தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிவி அந்த சேர் மேலே, அப்புறம் இந்த டிவி கபோர்டு, இந்த யூனிட் மேலெலாம் வந்து தேவையில்லாத பொருள் தான் நிறையா இருக்கும், வாட்டர் கேன்லேருந்து எல்லாமே. ஸோ அது எல்லாமே அந்த பக்கம் அப்புறப்படுத்திட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு டிவி வந்து நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். டிவியை ஈவன் நாங்கள் தொடுறதே கிடையாது, பட் இருந்தாலும் அதில் வந்து கைரேகை பிரிண்டெல்லாம் வந்து அப்படி அப்படியே விழுந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் வந்துட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டெடி பேர் இருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு டிவி மேலே ஸ்டக் பண்ணி விட்டுட்டேன். எங்கள் வீட்டில் இருக்க மோஸ்ட்டாக மெஸ்ஸியான இடம் அப்படின்னா இது வந்து இதுதான். Because இந்த இடத்துல வந்து நான் படிச்சுட்டு இருந்தேன், டிஎன்பிஎஸ்சி இப்போது எக்ஸாம் எழுதினேன். ஸோ அதுக்காக இங்கே தான் படிப்பேனா, படிக்கும்போது படித்து முடித்து எப்படா போய் படுக்கலாம் அப்படி தான் இருக்கும். அதனால் அந்த நோட்டு, புக்கு, ஸ்டிக்கர்ஸ் இது மாதிரி எல்லாமே அங்கங்கே போட்டு வச்சுருவேன். அதனால் அதை நான் க்ளீன் பண்ணாமே தான் இருந்துச்சு ரொம்ப நாளாக. இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் போட்டு தான் வாங்கியிருந்தேன், ஷெல்ஃபுக்கெல்லாம் ஸ்டிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரௌன் கலர் ஸ்டிக்கரை வாங்கியிருந்தேன். அது வந்து ஷெல்ஃபுக்கு ஒட்டிட்டேன். பட் இந்த ஸ்டிக்கர் வந்து வாங்கினதுலேருந்து கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்து 3 மாதம் ஆச்சு. ஒரு 10 டேஸ் 15 டேஸ்லேயே வந்து ஸ்டிக்கர் ஆர்டர் போட்டுட்டேன். ஸோ அரௌண்ட் ஒரு 2.5 மந்த்ஸாக வந்துட்டு அது அப்படியே தான் இருக்குது. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஒட்டியிருக்கேன், வேறு இடத்துல இந்த ஸ்டிக்கரை ஒட்டலை. ஸோ அது மலார்னு ஏதோ ஒரு இடம் பார்த்து ஒட்டணும். இப்போ அந்த டேபிள் வந்துட்டு ஃபுல்லாக கிளம்ஸியாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் நீட் பண்ணிவிட்டு ஒரு டோரா பொம்மை எங்கிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு டிவி ஸ்டாண்ட், இது நாங்கள் வந்து பழைய வீட்டில் இருக்கும்போது ஒரு டிவி வச்சுட்ருந்தோம். இந்த கலைஞர் டிவி தந்தாங்க இல்லையா, அது வந்து வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அது ஓடாமல் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி wall mount TV, LED TV அது மாதிரி வாங்கினதுக்கப்புறமா இது நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ அண்ணாகிற லேப்டாப் ஒர்க்குக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் அந்த இடம் வந்து மேக் ஓவர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா நான் வந்தது தான் கிச்சன். கிச்சனில் இந்த கார்னர் வந்து எப்படி சொல்கிறது, அதிகமாக யூஸ் பண்ணவே இல்லை. ஆனாலுமே அந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக தூசி அண்டிகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ அதையுமே நல்லா எடுத்து நீட் பண்ணி விட்டுட்டேன். இந்த கிளாஸ் டம்ளர் பார்த்தீங்க அப்படின்னா மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். 6 டம்ளர் சேர்ந்து 240 ருபீஸ். ஒரு டம்ளர் வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன், அன்னைக்கு தான் யூஸ் பண்ணேன். மிச்சம் 5 டம்ளரும் இதுலேயே வச்சு ஒரு ஓரமாக வச்சுட்டேன். Because வேறு எங்கேயாச்சும் வச்சோன்னா கண்டிப்பாக கையில் எடுக்கும்போது இதாகும், உடையும். அதனால் அதே இடத்துல வச்சு ஓரமாக வச்சுட்டேன்.
240 ருபீஸ்க்கு மொத்தமாக 6 கிளாஸஸ் வந்து வந்துருந்துச்சு. குவாலிட்டி வைஸும் சரி, டிசைன் வைஸும் சரி, நம்ம அப்படியே ஃபோட்டோவில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து அடுப்பு திட்டெல்லாம் வந்து கழுவிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நல்லா கழுவி விட்டு தண்ணி தான் வந்து ஊற்றி விடுவேன். அப்படியே மேலே அப்படி அடுப்பு மேலேயே பர்னரில் எல்லாமே வந்து அந்த தண்ணி போயிட்டு இருந்துச்சு. பட் பழைய அடுப்பு அந்த மாதிரி கழுவி கழுவி தான் என்ன ஆகுதுன்னா அந்த பர்னர் வந்து கொஞ்சம் நாள் கழித்து சரியாக எரியல, பட்டு பட்டுன்னு விட்டு விட்டு எரியுது. ஸோ இனிமேல் அந்த மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்குன்னே ஒரு கிளாத் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சோப்பு, அது சோப் ஆயிலோ இல்லை நார்மல் சோப்போ போட்டு நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு நார்மலாக நம்ம வந்து இது வச்சு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாகவே இதாகிடுது, கழுவுன மாதிரியே தான் இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா டீ காஃபிலாம் எதுவும் போடல. அப்பா வந்து வெளியில் போனார், கல்யாணத்துக்கு கிளம்பிட்டார். ஸோ டீ காஃபி எதுவுமே வேலை பண்ணல. நான் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதுனால கேரட் ஜூஸ் வந்து போட்டுக்கலாம். இந்த கேரட் வந்து வாங்கி ஒரு 1 வீக் மேலே ஆச்சு. கேரட்டும் சரி பீன்ஸும் சரி வாங்கி ஒரு 1 வீக் மேலே ஆச்சு. கொஞ்சம் பாதி கேரட்டெல்லாம் வந்து வீணாயிடுச்சு, அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. மிச்சம் இருக்க கேரட்டை வந்து விட்டோன்னா மறுபடியும் அது வந்து வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஜூஸ் போட்டுக்கிட்டேன். ஒயிட் சுகர் போடல, நாட்டு சக்கரை தான் போட்டிருந்தேன். ஒயிட் சுகர் போட்டேன் அப்படின்னா நல்லா ஆரஞ்சு கலரில் வந்திருக்கும். நாட்டு சக்கரை போட்டதுனால கொஞ்சம் டார்க் ஆரஞ்சாக இருக்குது, அவ்வளோதான். ஈவினிங் ஜூஸ் குடித்து முடிச்சுட்டு தான் வந்து சாமி ரூம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி போட்ட பூவெல்லாம் வந்து இருந்துச்சு சாமி படத்து மேலேயே, அதெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக கவரில் எடுத்து வச்சுட்டேன். அது நார்மலாக நம்ம டஸ்ட்பினில் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது வந்து எங்கேயாச்சும் ஆற்று பக்கமாக போடும்போது அந்த கவரில் இருக்கிறத அந்த பூ இதெல்லாம் வந்து ஆற்றுல கொட்டிடலாம். அடுத்து வந்து விளக்கெல்லாம் விளக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்போவுமே சிம்பிளாக பீதாம்பரி பவுடர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். நிறையா பேர் வந்து எலுமிச்சம்பழம், கல்லுப்பு, புளி இது மாதிரி நிறையா வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் எனக்கு அதெல்லாம் அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடு கிடையாது. பீதாம்பரி பவுடர் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அதில் தேய்ச்சாலே நல்லா பளபளன்னு வந்து போயிடும். திரி வந்து ரொம்ப எரிஞ்சிருச்சு போல் போன தடவை நான் விளக்கு பற்ற வைக்கும்போது, அதனால் ஃபுல்லாக கருப்பாக இருந்துச்சு. ஸோ பீதாம்பரி வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். பெல்லு, அப்புறமா அந்த விளக்கு வைக்கிற ஒரு ஸ்டூல், சின்னதாக ஒரு ஸ்டூலு, அப்புறம் ஒரு குபேர விளக்கு, இது எல்லாமே வந்து கழுவி எடுத்ததுக்கப்புறமா வீடு வந்து கூட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மதியம் அந்த பெட்ரூம் மேக் ஓவர் பண்ணும்போதே வந்து பெட்ரூம் ஓரளவுக்கு கூட்டி முடிச்சிருந்தேன்.
அதுக்கப்புறமா இது நல்லா கூட்டி எடுத்துட்டு நெக்ஸ்ட் வேலை என்ன அப்படின்னா நிலவுகள் தான். நிலவாசல் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம அதில் மஞ்சள் பூசியிருப்போம் இல்லையா லாஸ்ட் வீக்கு, ஸோ அது அப்படியே இருக்கும். அது மேலேயே நம்ம வந்து புது மஞ்சள் பூசக்கூடாதுல்ல. ஸோ அதெல்லாம் தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த நாள் காலையில் புது மஞ்சள் பூசிக்கலாம். அதுக்கப்புறமா வீடு நல்லா மாப் போட்டேன். மாப் போட்டதுக்கப்புறம் அவ்வளோதான் வேலை அப்படின்னு நினச்சா அதுக்கப்புறம் தான் பூ ஞாபகமே வந்துச்சு. சரின்னு உட்காந்து இடுப்பு லைட்டாக வலிச்சுது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, கையோட வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அரளிப்பூ ப்ளஸ் வந்து முல்லைப்பூ இது ரெண்டுமே தான் வந்து கட்டியிருந்தேன். கட்டிட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் வந்து தூங்க போயிட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து friday pooja vlog நாளைக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணிடுவேன். ஹோப் உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு போஸ்ட் பண்ணுவேன், மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.